இசையும் தமிழும் சேனல் வழியாக அனைவருக்கும் மகளிர் தின வாழ்த்துக்கள், வணக்கம். பெண் என்றாலே சக்தி, ஆற்றல். அந்த ஆற்றல் வந்து இப்போ நிறைய பெண்களுக்கு இருக்குதா அப்படின்னா கேள்விக்குறியாக தான் இருக்குது. நிறைய பெண்கள் வந்து அனிமிக்காக இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நல்ல உணவும் வேணும், நல்ல உடற்பயிற்சியும் வேணும். அதெல்லாம் நம்ம பெற்றோன்னு சொன்னால் தான் சிறப்பாக வந்து நம்ம இந்த சமுதாயத்தில் நம்முடைய சாதனைகளை செய்ய முடியும் இல்லையா? இன்றைய இந்த மகளிர் தின வருஷத்தினுடைய கருப்பொருள் அப்படின்னா என்னன்னா, பெண்களுடைய வளர்ச்சிக்காக நிதி உதவி செய்யுங்கள். அதுக்கேற்ற மாதிரி பாருங்கள், அரசாங்கம்லாம் பெண்களுடைய உயர்கல்விக்கு மாதம் உதவித்தொகையெல்லாம் கொடுத்துட்டு வராங்க. இதெல்லாம் பயன்படுத்தி பெண்கள் நன்கு கல்வி கற்று சமுதாயத்தை நல்ல சாதனைகளை செய்யணும். செய்வோமா? நம்ம வந்து குடும்பத்தில், சமுதாயத்தில் பல கடினமான சூழ்நிலைகள் இருக்கலாம், எவ்வளவோ பிரச்சனைகள், அதுக்குள்ளே தான் நாம் வாழ்ந்துட்டுருக்கோம். ஒன்று யோசிச்சு பாருங்கள், கடினமான பாறையை வந்து உளியை கொண்டு உடச்சி எடுக்கிறாங்க. அதையே வந்து தன்னுடைய மென்மையான வேரினால் ஊடுருவி செல்கிறது தாவரம். அதை போல தான் பெண்களாகிய நாம் நம்மிடம் உள்ள ஆற்றலை பயன்படுத்தி சமுதாயத்தில் பல சூழ்நிலைகள் இருந்தாலும் அதுலேயும் நம்ம போராடி வாழ்ந்து காட்டணும், வெற்றியோடு வாழ்ந்து காட்டணும். அனைவருக்கும் மீண்டும் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.